Hi friends, welcome to Salem used cars. நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ பிக்கப் பார்க்குறீங்க. இது மேல்கட்டு வண்டி, டிஐ இன்ஜினுங்க, பவர் ஸ்டேரிங் இருக்குது. இந்த வண்டியோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனருங்க. வண்டிக்கு நாலு டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குது. பின்னாடி பேக்கில் தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி போட்டு புது சைடு ஆங்கிள் போட்டிருக்காங்க. வண்டி என்ஜின் ஆயில் லீக்கேஜ்னு எதுவுமே கிடையாது. வண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பார்க்கணும். ரொம்ப தெளிவான நிலைமையில் இருங்க. டிஎன் ஐம்பத்தி ரெண்டு சங்ககிரி ரெஜிஸ்ட்ரேஷன், மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பவர் ஸ்டேரிங் வந்துடும், டிஐ இன்ஜின், மேல்கட்டு வண்டி. இந்த வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா சொல்கிறாங்க. நேரில் வரக்குள்ள ஒரு சின்ன வித்தியாசத்துக்கு பண்ணலாம் நண்பர்களே. உங்கள்கிட்ட பழைய வண்டி இருந்துச்சுன்னா கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. மேலும் ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.